ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு விருது வழங்குற விழாவுக்கு போயிருந்தோம். அதை எப்படி நம்ம வந்து கலந்துட்டோம், அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கடைசியில் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த விழா எதுக்காக அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? பெண்கள் வந்து நிறைய சின்ன சின்ன தொழில்கள் வந்து செய்கிறாங்க, பெரிய தொழிலும் செய்கிறாங்க. அப்படி பிஸ்னஸ் சம்மந்தமாக பார்க்குற மாதிரி இருந்தால் இப்போ வீட்டில் இருந்தே வேலை செய்யக்கூடிய பெண்கள் அந்த மாதிரி ஒரு டாப்பிக்லேயும், உமன்ஸ் டே சார்பாக சாதனை பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அவார்டு தான் வச்சுருந்தாங்க. நாகர்கோயிலில் கொஞ்சம் டெய்லரிங், பியூட்டிஷியன் அந்த மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு விழா வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நிறையா தொழில் பண்ணுறவங்களும் வந்து கலந்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விழாவில் தான் நம்மளையும் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து நம்மளும் வீட்டில் இருந்தே ஒரு தொழில் பண்ணுறோம் இல்லையா, டெய்லரிங் சம்மந்தமாக பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லானதை தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். யூடியூப்லேயே நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி அதில் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறமா நம்மளுக்குமே ஒரு விருது வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு வந்திருக்கோம். எனக்கு வந்து ரொம்பவே ஒரு புதுவிதமான அனுபவம். சின்ன குழந்தையிலேருந்து நம்ம வந்து ஸ்கூலில் ப்ரைஸ் வாங்கியிருப்போம், அது கொஞ்சம் மறந்து கூட போயிருக்கோம். இப்போ வந்து நம்ம கம்மியாக தான் படிச்சிருக்கோம், ஸ்கூல் சம்மந்தமாக எந்த வித விழாவிலையுமே கலந்துக்கிட்டது கிடையாது. ஆனால் இது வந்து கொஞ்சம் புதுசாக இருந்தது. நம்ம வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக இருந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு விழாவில் கலந்துட்டு அவங்க கையால் ஒரு சின்னதாக பெருசாக ஒரு ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அது இல்லாமல் வந்து குக்கிங் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அதுலேயே நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன வீடியோ வந்து எடுத்து அனுப்பியிருந்தோம். அதுக்கும் நம்மளுக்கு வந்து ரெண்டாவது ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆரோக்கிய சமையல் அப்படிங்கிற தலைப்பில். அதுக்குமே அப்போனைக்கு நமக்கு 2 ப்ரைஸ் வந்து கிடச்சது. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். எப்படி இருந்து அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். அந்தளவுக்கு ரொம்ப கிளியர் இல்லைனாலும் முடிஞ்ச வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளே மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் எடுத்து வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் அறக்க பறக்க வீட்டில் நானும் என் மகளும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போய் வந்து பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பஸ் வந்தது. வந்து நாகர்கோயில் போயிட்டு அங்கே வந்து பிஷப் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சு நமக்கு வந்து இந்த விழா நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம வந்து போயிருந்தோம். போனதுமே வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துருந்தோம். கொஞ்சம் சீஃப் கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே குத்து விளக்கு ஏற்றி வச்சு விழா வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பரதநாட்டியம், அதுவுமே ரொம்ப நல்லா இருந்து. அந்த பிள்ளைங்களுக்கு மேக்கப் எல்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது இவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
இப்போ இந்த விழாவில் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எந்தெந்த துறையிலலாம் சாதிச்சிட்ருக்காங்க, எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆரி ஸ்டூடெண்ட்ஸு, டெய்லரிங்கு, அதுக்கப்புறம் இந்த பியூட்டிஷன் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருமே விருது கொடுத்தாங்க. அது கூடவே நமக்கும் சேர்த்து விருது கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம வந்து யூடியூப்பில் ப்ளவுஸ் கட் பண்ணுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம், சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளை வச்சு கூப்பிட்ருந்தாங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்
அப்படியே மேடையில் போய் விருது வாங்கிட்டு வந்தாச்சு. அது இதுதான் பாருங்கள். நம்ம வந்து ஃபோட்டோ ஒரு நாளைக்கு முன்ன தான் அனுப்பியிருந்தோம். அதை வந்து சூப்பராக வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. தங்கம் டெய்லர் யூடியூப் சேனல் அப்படின்ட்டு நம்ம பேர் அதில் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டார் கலர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களோட அகாடமியில் தான் இது வந்து கொடுத்தாங்க. இப்போது இதில் நிற்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த ஸ்டார் கலர்ஸ் அகாடமி வந்து நடத்திட்டு இருக்கவங்க. இப்போ கடைசியில் நம்மளையும் வந்து மேடைக்கே பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. எப்படி பேசியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி மேடையிலலாம் பேசி சுத்தமாக பழக்கமே கிடையாது. அதனால் கொஞ்சம் பதற்றமாக இருந்தது.
சேனல் வந்து ஆரம்பித்து என்ன இந்த அளவுக்கு வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஒரு 67,000 சப்ஸ்கிரைபர் அளவுக்கு வச்சுருக்கோம். தம்பி, இது ஒரு பெரிய விஷயம் தான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து நம்ம வந்து வளர்ந்து படிப்பறிவு இல்லாமல் இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்மளை சுற்றி ஊக்கப்படுத்தக்கூடியவங்களும் இருக்கணும். அப்புறம் லேடிஸ் தானே, நம்ம இப்படி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படி இல்லாமல் நம்ம வந்து மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கணும்.
தோப்பூர்ல இப்ப வந்து நம்மளோட ஹிட்டு காலேஜ்
அப்படியே கொஞ்சம் சொதப்புற மாதிரி கொஞ்சம் பேசிட்டு கீழே வந்துட்டோம். அதுக்கப்புறமா இன்னொரு பரதநாட்டியமும் அங்கே இருந்தது. சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. மறுபடி அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் பேருக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஆரி கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து ஃப்ரேமில் சூப்பராக ஆரி வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே ஒரு பெண்களோட முகம் வந்து அதில் ஒரு 4-5 பெண்களை செலெக்ஷன் பண்ணி அதில் ஒரு 2 ப்ரைஸ் கொடுத்தாங்க. 2 பேருக்கும் தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு என்னவோ அதை பக்கத்தில் வாங்கி பார்க்கறத விட தூரத்தில் பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக இருந்தது போல் இருந்தது. அடுத்தது குக்கிங் காம்படிஷனுக்கான ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க.
பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடையாது, நம்ம ஆரோக்கிய சமையல் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருந்தோம். அதை எல்லாரும் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆரோக்கிய சமையல் தான் அதோட டைட்டில்.
அதனால நாங்கள் இப்படியே விட்டுற மாட்டோம். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பாக.
இப்போ அப்படியே நமக்கு ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதில் ஒரு 3 டப்பா வந்து இருக்குது. நல்லா பெரிய கண்டெய்னர் பாக்ஸ் தான். அது நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து போட்டு வச்சுக்கிடலாம். அதே வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து சோள தோசை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் அவங்க வந்திருந்தாங்க. இவங்க வந்து திருப்பூரில் வேலை பார்க்குறத சொன்னாங்க. முன்னாடி இருந்தே நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் நம்மளை பார்த்ததில். அதனால் நம்ம கூட சேர்ந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் விழா முடிஞ்சதுக்கப்புறமா வந்து அங்கேயே வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நெய் சோறும் கொஞ்சம் சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி எல்லாம் அப்படியே நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு 7:15 ஆகிட்டு, கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஆரம்பிக்கிறதுக்கு லேட் ஆகுதுனால தான் இவ்வளோ லேட் ஆகிட்டு. முதல்ல வந்து கொஞ்சம் வந்திருந்தவங்க எல்லாருமே முதல்ல கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாமே வாங்கிட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. அதனால கொஞ்சம் கடைசியில் ஆட்கள் குறவாக தான் இருந்தாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பூஞ்செடிகள்லாம் நிறைய வச்சு சூப்பராக பராமரிச்சிருக்காங்க. இது ஒரு ஸ்கூல் தான். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா? அப்படியே வந்து 2 பூவையும் கையோடு கிள்ளி எடுத்துட்டு அங்கேயே நின்று ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி வந்து ஒரு 7:15க்கு மேலே ஆயிட்டு. நானும் என் சின்ன மகளும் தான் போயிருந்தோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம் நினச்சோம், லேட் ஆகிட்டு. அதனால் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வடசேரிக்கு வந்துட்டு அங்கேருந்து நம்ம ஊருக்கு ஒரே பஸ்ஸு அப்படியே வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது வந்து 9:30 ஆகிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த விழா வந்து ரொம்பவே சூப்பராக முடிஞ்சது. நம்மளுக்கு ரொம்பவே ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்து நம்ம நிறைய சப்ஸ்கிரைபரை பார்த்ததுலையும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.